ஆன்மீக அன்புகளுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் ஆனி மாதம் 21ஆம் தேதி 5/7/2024 ஜூலை வெள்ளிக்கிழமை. இன்று அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:05 வரை, மாலை 4:45 5:45 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 12 மணிலிருந்து 1 மணி வரை, மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் மாலை 3 மணிலிருந்து 4:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை 5:58. இன்றைய திதி இன்று அதிகாலை 4:55 வரை சதுர்தசி, பின்பு அமாவாசை. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:35 வரை மிருக சீடம், பின்பு திருவாதிரை. இன்றைய அமிர்தா யோகம் இன்று அதிகாலை 5:57 வரை மரணயோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 4:55 வரை சகுனி, பின்பு மாலை 4:57 வரை சதுஷ்பாதம், பின்பு நாகவம். இன்றைய சந்திராசிரமம் சுவாதி நட்சத்திரம் சந்திராசிரமம், கவனமாக இருங்க. இன்றைய ராசி முதல் ராசியாக மேஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷ ராசி அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் இன்று கவனமாக இருக்கக்கூடிய நாள். மேஷத்தில் பார்த்திங்கன்னா வந்து செவ்வாய் வீடு எடுக்கத்தான் டப்பு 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 கோபம் வரக்கூடிய ஒரு மனிதராக நீங்கள் இருப்பீங்க. அதனால் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கோபத்தை தள்ளி போட்டு கொஞ்சம் கவனமாக இருங்க. வீரமாகவும் இதையும் விவேகத்தோடு செயல்படக்கூடியவங்க, மற்றவங்களுடைய கஷ்டங்களை உணர்ந்து தங்களுடைய பாதிப்பை பற்றி கவலைப்படாமல் மற்றவங்க உதவி செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடிய மேஷ அன்பர்கள் கொஞ்சம் இன்று நடக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. கல்வி எழுதக்கூடிய மாணவர்கள், தேர்வு செல்லக்கூடிய மாணவர்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிஸ்னஸ்ஸு தொழில் செய்கிறீங்கன்னு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு மேஷ நண்பர்களுக்கு. ரிஷபராசி வந்து கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்க நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு அந்த ஆர்வத்தை வைத்து உங்களுடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு உங்கள் வீட்டில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறனால எல்லாத்தையும் அதிக அழகு சார்ந்த பொருட்கள், ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய நபராக இருந்தாலும் பல விஷயங்களில் இன்றைக்கு உங்களுக்கு ஆர்வம் அதிகரிப்போது அந்த ஆர்வத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். உங்கள் வாழ்க்கை முன்னேறுவதற்கான ஒரு படிக்கட்டாக அந்த ஆர்வத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் முன்னேறுவதற்கான முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். மிதுனராசின்னு பார்த்தா கொஞ்சம் நன்மை பயக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. மிதுனத்துக்கு வந்து புதன் பகவானுடைய வீடு. அதனால் கல்வி சார்ந்த சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மை தரப்போகுது உங்களுக்கு. அதனால் கல்வி கற்றவங்க அந்த இன்டர்வியூ போகிறது, மேல் படிப்புக்கு அப்ளை பண்ணுறதெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் கல்வி சார்ந்த விஷயங்களில் ஒரு நன்மை கிடைக்கும் போது, கல்விக்கான உதவித்தொகைக்கு நீங்கள் அப்ளை பண்ண அந்த உதவித்தொகை உங்களுக்கு கிடைக்க போது, உங்களுக்கு தேவையான கல்வியில் இடமும் ஹாஸ்டல் வசதி எல்லா வசதியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நன்மை நாளாக அமையுது உங்களுக்கு. அதே சமயத்தில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, இப்போ வணிகர்கள், குடும்பத்தில் உறவினர்கள், நண்பர்கள் மத்திய எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஒரு நன்மையான ஒரு நாளாக அமையுது. எந்த விதமான தோல்வியும் தயக்கமும் இல்லாத இன்று முழுவதும் உங்களுக்கு நன்மையே நிறைந்திருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கடகராசினை பார்த்தா கொஞ்சம் வெற்றி நிறைந்த நாளாக அமையுது உங்களுக்கு. 8ல் சனி பகவான் இருக்கார். அதனால் கடகம் வந்து சந்திரனுடைய வீடு. சந்திரன் வந்து தாய்க்கு சமந்தாலும் கொஞ்சம் அமைதியாகவும் விட்டு கொடுத்து நீங்கள் போனாலும் சில விஷயங்களை நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைந்த. அந்த வெற்றிக்கு உங்களுக்கு கண்டிப்பாக சனி பகவான் கொஞ்சம் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். உங்களுக்கு வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறதால இந்த அருமையான நாள் உங்களுக்கு. சில விஷயங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. சிம்மராசினி பார்த்தா கொஞ்சம் முயற்சி எடுக்கக்கூடிய நாள் உங்களுக்கு. சிம்மம் வந்து நம்ம சூரிய பகவானுடைய வீடு உங்களுக்கு. அதனால் பார்த்திங்கன்னா இருக்கின்ற முயற்சி உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை உயரம் கொடுப்பார் உங்களுக்கு. அதனால் முயற்சி எடுங்க, அதுக்கான முன்னேற்றத்தையும் அடுத்த கட்டத்தை செல்வதற்கு உங்களுக்கு 7க்கு கொஞ்சம் சனி பகவான் தரங்களை கொடுத்தாலும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார். உங்களுடைய சூரிய பகவான் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் முயற்சி என்பது நீங்கள் தான் செய்யணும். அந்த முயற்சி நீங்கள் போடுங்க, வெற்றி தானாக வரும். கன்னிராசினி பார்த்தா கொஞ்சம் எல்லா விஷயமும் ஜெயமாக சுபகரமாக முடிக்கிற நாள் உங்களுக்கு. ஏதாவது சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்கள் பேச போனீங்க, திருமணம் ஒரு விஷயம் நீங்கள் பேச போனால் கண்டிப்பாக ஒரு ஜெயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசின்னு பார்த்தா கொஞ்சம் மற்ற மேலே பரிவும் பாசமும் காட்டக்கூடிய நாள். உறவுங்க மத்தியில், சகோதரர் மத்தியில், தாய் மாமன் வழியில், இதுபோல் க்ளோஸான உறவினர் மத்தியிலையும் சில நண்பர்கள் மத்தியிலும் கொஞ்சம் பரிவு பாசத்தை காணக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. பரிவு என்பது ஒரு லிமிட்டோடு இருக்கணும், பார்த்து கவனம். விருச்சிக ராசின்னு பார்த்தா கொஞ்சம் உயரை நோக்கி செல்லக்கூடிய நாள் உங்களுக்கு. விருச்சகம் வந்து செவ்வாயோட வீடு தான். அதை வந்து கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கோபம் வந்திருக்க, நியாயமான கோபம் உள்ள நபராக இருந்தாலும் நீங்கள் இன்று உங்களுக்கு உயர்வை செல்லக்கூடிய, உயர் நோக்கி செல்லக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. செய்யுங்க, செய்கிற விஷயங்களை ஒரு நல்ல கண்டிப்பாக ஒரு உயர்வு கிடைக்கும். நல்ல விஷயங்களை செய்யுங்க, கண்டிப்பாக ஒரு உயர்வு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசி பார்த்தா கொஞ்சம் ஆக்கம் நிறைந்த நாளாக, எந்த விஷயம் தானாக செய்யாமல் தேவையில்லாமல் செய்யாமல் அந்த விஷயத்தால் ஒரு பலன் பிற்காலத்திலேயோ நிகழ்காலத்திலையோ உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய, மற்றவருக்கு பலன் உண்டாகக்கூடிய ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. செய்யுங்க, கண்டிப்பாக அதால் உங்களுக்கு ஒரு புகழும் பெருமை கண்டிப்பாக உயர தான் போதும் உங்களுக்கு மக்கள் மத்தியில்.
மகர சனி பார்த்தா யோகத்தை பெறக்கூடிய ஆளுக்கு மகரத்துக்கு வந்து 2 சனி பகவான் இருக்கார். சனியோட சொந்த வீடு. அதனால் உங்களுக்கு சில கஷ்டங்களுக்கு இருந்தாலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகக்காரனாகிய சனி பகவான் வந்து விரைய ஸ்தானத்தை இருந்தாலும் அந்த விரயத்தையும் கொஞ்சம் சுப விரையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நீங்கள் நிலையில் இருங்க. நீங்கள் சுப விரயம் செல்லக்கூடிய வருகின்ற வருமானத்தை வந்து ஒரு அசையா சொத்து வாங்குவது, ஆடை அலைகள் வாங்குவது, இது போல் சில விஷயங்கள் நீங்கள் பயன்படுத்தினால் அது நல்ல யோகமாகவும் உங்களுடைய வருங்கால எதிர்கால சேமிப்பாகவும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன்பெறும். சனி திசையில் வருகின்ற அசையா சொத்துக்களை காலத்துக்கும் அழிக்க முடியாத நிலை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது மகரத்துக்கு யோகம். கும்பராசின்னு பார்த்தா பக்தி நிறைந்த அமையுது உங்களுக்கு. உள்ள சனி பகவான் இருக்கார், உங்களுக்கு சொந்த வீடு சனி பகவான் இருந்தாலும் சில தொல்லைகளை கொடுப்பறனால கொஞ்சம் கால பைரவரையும் திருநள்ளாறு போயிட்டு சனி பகவானையும் கொஞ்சம் வணங்கி வருகின்ற பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல காலமே உங்களுக்கு இருக்க போது. உங்களுக்கு கொஞ்சம் காலையில் எழுந்தோடனே கொஞ்சம் சூரிய நமஸ்காரமும் உடைய குலதெய்வ தேவனையும் உங்களுக்கு பணியை மேற்கொள்ளுங்கள். பக்தியோடு இருந்தாலே உங்களுக்கு பாதி விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமைகிறது. மீனராசினை பார்த்தா நீங்கள் உங்களுக்கு 12 சனி பகவான் இருக்கார். ஏழாசினுடைய இறுதி நிலையில் இருக்க நீங்கள் உங்களுக்கு மீனத்தை வந்து குரு பகவான் வீடு என்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் குதூகலமும் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. அதனால் மகிழ்ச்சியாக இருந்தாலும் கடன் சொல்ல போகிறீங்க. ஒரு மத்தியில், குடும்பத்தின் மத்தியில், தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஒரு பல்வேறு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் வந்து உங்களுக்கு நல்லது செய்ய போதுங்கனால இன்று முழுவதும் உங்களுக்கு ரொம்ப கலகலப்பாக மகிழ்ச்சியாக நாளை கடக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. மீனராசி நண்பர்களுக்கு அனைத்து ராசி தான் இனிய வெற்றியில் ஆண்டு வணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.